அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கே ஒழித்திட, சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். 96 தத்துவங்களும் ஒன்று சேர விலகிய உடன் உண்மை பொருளாகிய சாத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கே ஒழித்திட, சாத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட என்ற அகவல் வரி 1471, 1472 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இறைவன் என்ற கடவுள் விளக்க பொருள் உண்மை என்றும் அழிவில்லாது இருப்பதும், யாவையும் தோற்றி விளங்கி மறைந்து ஒடுங்கிட ஆதாரமாய் இருப்பதும் ஆகிய ஒன்றை இறைவனாக உணர்த்த பெறுகின்றதா. இந்த இறை ஞான உணர்வு பெறவே இந்த மனித பிறவி தோற்றி அக விளைவு கொண்டுள்ளதா. இந்த பிறவியில்தான் யாவையும் அறியக்கூடிய கருவி கரணங்கள் தத்துவங்கள் எல்லாம் முழுமையாக அமைக்கப்பட்டு உள்ளதா. மற்ற எந்த உயிரின வடிவிலும் இந்திர கரண ஜீவ ஆன்ம தத்துவங்கள் விளைவு பெற்றிடவில்லை. ஆதலின் அவைகளில் உண்மை வெளிப்பாடும் முடியாதாம். ஆகையால் அந்த கீழ் இன பிறவிகளெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றிலும் புலன் உணர்வு வளர்ச்சி பெற்று தந்து மனிதனில் பகுத்தறிவு விளங்கி விளைவுற்று முடிவில் உண்மை அறிவும் கடவுள் ஆன்ம ஞானம் வெளியாகின்றதா. மனிதனுக்கு ஆன்ம ஞானம் தோன்றி எவ்வளவு காலம் ஆகிவிட்டது. அதனால் அறிவால் உலக உயிர் பொருள்களின் உண்மையாகிய தத்துவங்களையெல்லாம் புரிந்து கொண்டார். இத்தத்துவாதீதமான பரம்பொருளை வேறாகவும் தத்துவங்களான தனு கரண புவன போக பொருள்களும் கடவுளுக்கு அயலக இருக்கின்றது என கண்டு கொண்டு இருந்தார். ஆ திதியாத்தில் இருந்து கொண்டு ஆனந்த தாண்டவம் புரிகின்ற ஆண்டவர் தன் அருட்பெரும் செயலால் இவ்வளவும் விளங்கச் செய்கிறார். அதனால் அவர் மாயமாய் அகமிருந்து நோக்கும்போது எல்லாம் தாமே செயல்பட்டு கொண்டிருப்பவனாய் உணர்ந்தவன் அகநானி. தத்துவாதீதத்தில் பதிமயமாக திகழ்வதாக உலகோர் எண்ணிக்கொண்டு அந்த ஞானிகளை போற்றி வழிபட்டாலே உலகெல்லாம் நலம் பெறும் என்று எண்ணினார்கள். தான் அல்லார் தன்னல்லார் தத்துவ வாச தலைவர் மேனி சதானந்தம் விளையுமிடம் யானை கை போலே இவ்வருட பிறர் போக்கெல்லாம் பூசத்தினாலே சகம் பிழைக்கும் என சாமி வள்ளலார் அவர்கள் உழிலில் ஒடுக்கம் என்ற பகுதியிலே சொல்லக்கூடிய கருத்து. ஞானிக்கு செய்யும் பூஜையால் நலம் தழைக்கும் என்பதும் தெய்வ வேள்வி விழா பூசைகளால் ஜீவர்களுக்கு திரு அருள் வாழ்வு வந்துவிடும் என்பதும் ஆன்றோர் உட்கருத்து உட்கொள்ள வேண்டுமா. தத்துவாதீதத்தில் இருக்கும் கடவுள் உலகெல்லாம் வாழ என்ன செய்கிறார் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாது எல்லாம் திரு அருள் பெரும் சக்தியினால் கடவுளே செயல்படுத்தி கொண்டுள்ளார். உண்மையை உள்ளபடி அறிந்து கொள்ளாமல் அகமிருந்து சர்வ சாட்சி தாம் என்ற எண்ணத்தில் செயலற கிடந்து வீண் போயின. இப்போதும் அவ்வக நிலையிலே உள்ள தத்துவாதிதி சக்தி பொருளின் உண்மையான தனி அன்புதான் கடவுளால் செயல்படுத்தப்படுகிறது என காணும் சுத்த சன்மார்கி அவ் அகநிலை நின்று அநேகமாக அன்பு செயலோடு விளங்குகிறான். இந்த சத்துவ பொருள்களும் அதன் அருளும் நித்திய நிறைவோடு காரியப்பட்டு கொண்டு இருப்பதினால் அதுவே இந்த சுத்த தயாளனும் சுகந்த வடிவில் திகழுகின்றான் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கே ஒழித்திட தத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரி பாடல் 96 தத்துவங்களும் ஒன்று சேர விலகியவுடன் உண்மை பொருளாக சாத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட என்று பாடக்கூடிய இந்த பாடலுக்கான விளக்கத்தை சாமி சரவணானந்தா சொல்வது போல் இல்லாமல் பேராசிரியர் ஒரு 2 லைன்லேயே முடிச்சிடறார். சாமி நிறைய லைனில் சொல்கிறார், நிறைய வரிகளில் சொல்கிறார். ஆகவே உண்மையான அந்த மெய்ப்பொருளை உணர்ந்தால்தான் நமக்கு உண்மையான அந்த நாணேந்திரியங்கள், கரணங்கள், தத்துவங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஏக இறைவனோடு நம்மை ஒன்று சேர்ந்து உயிர்கலப்ப செய்ய முடியும். மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ நமக்குள்ளா இருக்க ஓடி இருக்கக்கூடிய அந்த ஜீவனை உள்மூச்சு வாங்கி கொண்டு இருந்தால்தான் அந்த ஏக இறைவனோடு நாம் அடைக்கலம் ஆக முடியும். இந்த நிலையைத்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்கிறார்கள். மானிட தேகத்தாக பிறந்துவிட்ட நாம் புல இன்பத்தில் மூழ்கி போய் கிடக்கிறோம். அக இன்பம் நமக்கு ஏற்பட வேண்டும். அப்படி அக இன்பம் கிடைத்தால்தான் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்ல மாதிரி நமக்கு வரக்கூடிய புற நிகழ்வுகளிலிருந்து நம்மை விலக்கி கொண்டு அகநிலையோடு ஆனந்தமாக வாழ்ந்து மனித ஜீவனாய் பிறந்த நாம் மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும் என்கிற செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் அகவல் வரி பாடல் மூலம் நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.